இந்த தீட்டு தடங்கான காலங்களில் ருத்ராட்சம் அல்லது ருத்ராட்ச மாலையை கழுத்தில் அணிந்திருக்கலாமா? ஏன்னா போகிறதுக்கு முன்னாடி கழட்டி வச்சிடணும்னு சொல்கிறாங்களே, அது செய்கிறது அவசியமா அப்படின்னா ஒரே விஷயத்தை பற்றி தான் அடியேன் குறிப்பிட இருக்கின்றேன். சிவம் இல்லாத இடம் அப்படிங்கிறத நம்ம தேடி அலையணும். ஏன்னா எந்த இடத்துல சிவம் இல்லையோ அந்த இடத்திற்கு நீங்கள் கேட்கின்ற கேள்வியானது பொருந்தும். இப்போ எல்லா உயிர்களிலும் எல்லா பொருட்களிலும் உயிருள்ள உயிரற்ற பொருட்கள் எல்லாத்துலேயுமே சிவமாகப்பட்டவர் வியாபித்திருக்கிறார். அப்படிங்கும்போது அவர் இல்லாத இடத்துல வேணால் அதை அணியலாமா அணிய வேண்டாமாங்கிற கேள்வி சந்தேகம் எழலாமே தவிர அவர் இருக்கின்ற எல்லா இடத்திலும் நாம் ருத்ராட்சத்தை அணியலாம். நம்ம உடல்ல அந்த சிவமாகப்பட்ட சக்தி இருக்கிறனால தான் இந்த ருத்ராட்சத்தை நம்மால் தாங்கிக் கொள்ள முடிகிறது, ஏந்தி கொள்ள முடிகிறது. ஏதேனும் ஒரு குருவின் கருணையால் நம் கழுத்திற்கு ஏற்றப்பட்ட அந்த கண்டிகை எப்பொழுதுமே நிலைத்திருக்க வேண்டும். இந்த உடம்பு கடைசியாக மயானத்தில் போய் வைக்கிறாங்க இல்லையா, அது வரையிலும் நீங்கள் கலாட்டவே தேவையில்லை. ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுங்க, இதுக்கு இடையில தீட்டு தடங்குன்னு எதையுமே சொல்ல முடியாது. இறந்து போன சடலத்திற்கு நெற்றியிலே திருநீரை பூசுகிறார்கள், அது சிவச்சின்னம். அதே போல தான் எல்லா இடங்களிலுமே திருநீரும் பயன்படுத்த முடியும், அதே போல் ருத்ராட்சத்தையும் பயன்படுத்தலாம். இல்லைங்க மனசுக்கு உறுத்தலாக இருக்குது அப்படின்னா இன்னும் சிவபக்தியில் நம்ம மேம்படலை, இன்னும் பக்குவ நிலைக்கு வரலை அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒன்று ஐதீகங்களை பின்பற்றணும், இல்லை சிவனப்பாவை மட்டும் இருக்க பிடிச்சிக்கணும். சிவனப்பாவை இருக்க பிடிச்சிக்கிட்டோன்னா எல்லா இடத்துலையும் சிவனப்பா இருக்கிறத நம்மளால் உணர்ந்துக்க முடியும். இந்த சிவம் வியாபித்திருப்பதை வந்து உணர்ந்து கொள்ள முடியும். அவ்வாறு வியாபித்திருப்பதை உணர்ந்து கொண்டால் நமக்கு இந்த சந்தேகம் வரவே வராது. ஐயா நான் தெளிவாக தான் இருக்கேன், பக்கத்தில் வர்றவங்க போகிறவங்க இதெல்லாம் போட்டிருக்க கூடாதுன்னு சொல்லும்போது மன உறுத்தலாக வருது, அதனால தான் இந்த கேள்வி எழுது அப்படின்னு சொன்னாலும் மனம் பக்குவப்படாத நிலையில் யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள தோணும். சிவபக்தர்கள் அப்படிங்கிறவங்க சிவனை மட்டுமே பிரதானமாக அவருடைய திருப்பாதத்தை சரணடைந்தவர்கள், அவரே எல்லாம் என்று ஆனவர்கள். அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு பிறப்போ இறப்போ அல்லது வேறு ஏதேனும் தீட்டுகளோ எதுவும் அவர்களை செய்யப்போவது இல்லை. இது ஒரு உயர்ந்த நிலைக்கு வரும்போது, பக்குவப்பட்ட நிலைக்கு வரும்போது அவர்களை உணர்ந்து கொள்கிறார்கள். அப்படியே இருந்தாலுமே, என்ன முதிர்ச்சியாக இருந்தாலுமே சரி இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறது மனதில் தோன்றுச்சுன்னா ஒன்றும் இல்லை, நேராக போய் தண்ணீரை கங்கா மாதாவாக நினச்சி, கங்கா மாதா இந்த குளியல் இந்த உடல் மற்றும் மனசை சுத்தப்படுத்தணும் அப்படின்ட்டு தண்ணீரில் குளிச்சுடுங்க.
அதுவே பெரிய விஷயம். நான் சொல்கிறது அதுவும் தேவையில்லை. இருந்தாலுமே மனதில் ஒரு சஞ்சலம் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னா குளித்தால் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி கங்காதேவியில் கங்காதேவியிடம் முறையிட்டு கங்கையிலே குளிப்பது போல் நினைத்து குளித்து விட்டால் எந்த பாவமும் இல்லை. ருத்ராட்சத்துக்கு பாவம் கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்குங்க. அவங்க அவங்க மனசுல கண்ட கண்ட தீட்டெல்லாம் வச்சிருக்காங்க. வஞ்சகம், பொறாமை, குரோதம், கோபம், அலியம், மோகம், இதெல்லாம் இருக்கிறதெல்லாம் தீட்டா தெரியலையா? நம்ம இந்த மாதிரி ஒரு உயிர் வந்துட்டு பிரிகிறது அங்கு செல்வதால் தான் தீட்டு அப்படின்னா அதை விட மடமை இந்த உலகத்தில் வேறு ஏதும் இருப்பதற்கு இல்லை. ஒரு முறை கண்டிகை கழுத்தில் ஏறிவிட்டால், ஒரு முறை கண்டிகை கழுத்தில் ஏறிவிட்டால் இந்த உடல் அந்த காட்டிற்கு செல்லும் வரை அதை அவிழ்க்க தேவை இல்லை அப்படிங்கிறது அடியேனுடைய கூற்று. உண்மையான அந்த பக்தி எல்லா இடங்களிலுமே சிவஸ்வரூபம் நிறைந்திருக்கிறது, எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கிறது. அப்படிங்கும் போது சிவச்சின்னங்களை இந்த இடத்துக்கு போகும்போது அணியக்கூடாதுன்னா அது என்ன விளக்கப்பட்ட இடமா, அவ்விடத்தில் சிவபெருமான் இல்லையா அப்படிங்கிற கேள்வியைத்தான் நம்ம கேட்கணும். சிவம் வியாபித்திருக்கின்ற எந்த இடத்திலும் சிவச்சின்னங்களை அணிந்திருக்கலாம் அப்படிங்கும் போது உலகத்துல எல்லா இடத்திலையும் பிரபஞ்சத்துல எல்லா இடத்திலும் சிவபெருமான் வியாபித்திருக்கின்றார். அப்பொழுது எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் சிவச்சின்னங்களை அணிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுல எல்லளவும் உங்களுக்கு சந்தேகம் தேவையில்லாதது அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. இது வந்து கொடுப்பனை. நெத்தி நிறைய விபூதி பூசுறதும் கண்டிகை அணிந்துக்கிறதும் எல்லாத்தினாலையும் பண்ண முடியாது. சில பேர் அணிந்திருப்பாங்க, இந்த மாதிரி யாராச்சும் குழப்பி விட்டாங்கன்னா கழட்டி வச்சிடுவாங்க, திருப்பியும் அணிந்துக்குவாங்க, திருப்பியும் கழட்டி வச்சிடுவாங்க. அப்போ மனதில் ஒரு உறுதிப்பாடு இல்லாத தன்மையாக தான் அது குறிக்குமே தவிர மனதில் உள்ள பக்தியை குறிப்பதல்ல. பக்திங்கிறது எப்பவுமே ஐயனோட பொற்பாதத்தை சரணடைந்து நம்முடைய நினைவுகள் எல்லாம் ஐயனுடன் கலந்திருக்க வேண்டும். அதில் இந்த சஞ்சலம் வருவது சந்தேகம் வருவதெல்லாம் தேவையில்லாதது. உங்களுக்கு சஞ்சலமோ சந்தேகமோ அங்கு வருகிறது அப்படிங்கும் போது கண்டிப்பாக அந்த இடத்துல பக்தியானது நிறைவாக இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மேலும் மேலும் ஐயன் மீது பக்தியை அதிகப்படுத்திக் கொள்வதே அதற்கு சிறந்த உபாயமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இது மாதிரி பல கேள்விகள் ருத்ராட்சம் சம்பந்தமான பல கேள்விகள் வந்துட்டு எழுப்பப்பட்டன. இதற்கு முன்னரே வந்து நிறைய விளக்கங்களை கொடுத்திருக்கின்றோம். அதற்கான வீடியோ பதிவெல்லாம் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கோம், போய் பாருங்கள், இன்னும் தெளிவு கிடைக்கும். அப்பனை சரணடைகிறதே பெரிய விஷயம், அப்பனை ஆட்கொள்றதே பெரிய விஷயம். அதில் அந்த சிவ சின்னங்கள் எல்லாம் மிக உயர்ந்தது. அதை அப்பப்போ கலட்டணும், அப்பப்போ வைக்கணும், அப்படி இப்படின்ட்டு எல்லாம் குழப்பறதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க. உங்கள் மனசு சுத்தமாக இருக்குது, அங்கே சிவபெருமான் மட்டும்தான் குடியிருக்கிறார் அப்படிங்கும் போது இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் தேவையில்லாத கேள்விகள், இந்த மாதிரி சஞ்சலங்கள் எல்லாம் தேவையில்லாத சஞ்சலங்கள். எப்பொழுதுமே அந்த ருத்ராட்சத்தின் வடிவாக சிவம் உங்களுடன் இருப்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். கலட்டி வைக்கும் போது அவர் உங்களை விட்டு போகிறதா அர்த்தம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒதுக்கி வைக்கிறீங்க அவரை, வேணாம் இந்த இடத்துக்கு நீ வேணான்னு. அவர் சுடுகாட்டிலேயே வாசம் செய்கிறவர், சரிங்களா? அவர் நீங்கள் போகிற இடத்துல இல்லாமல்லாம் இருப்பதற்கு வாய்ப்பில்லை.
இந்த உடலில் அந்த சிவம் இருக்கனால தான் நம்ம நடந்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி அந்த இடத்துக்கெல்லாம் நான் வரமாட்டேன்னு அவர் வெளியே போயிட்டாருன்னா நம்மளும் சவமாயிடுவோம்.
இப்போ ருத்ராட்சம் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். சிவ சின்னங்களில் முதன்மையானது அப்படின்னு சொன்னோம்னா இந்த ருத்ராட்சம் என்கின்ற கண்டிகையை கூறலாம். பெரும்பாலும் இதை அணிவதற்கு முன்னால் பல குழப்பங்கள் இருக்கும், மனதிலே சஞ்சலங்கள் இருக்கும். அதையெல்லாம் பெரியோர்களிடம் கேட்டு தெளிவு பெற்ற பின்னர் தான் இந்த ருத்ராட்சத்தை கழுத்தில் அனைவருமே அணிகிறார்கள். சில பேருக்கு இயற்கையாகவே இதன் மீது வந்து ஒரு ஈர்ப்பு வந்து விடுகிறது, அதனால் வந்துட்டு அணிந்து கொள்கிறார்கள். இப்போ இதில் என்ன குழப்பம் வந்துடுது அப்படின்னு பார்த்தோம்னா, அணியலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பம் ஆரம்பத்தில். அணியலாம் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிந்ததுக்கு அப்புறமா அணியிறாங்க. பொதுவாக ஐந்து முக ருத்ராட்சம் அனைவருமே அணியலாம் அப்படிங்கிற அந்த தெளிவு வந்துருச்சுன்னா அனைவருமே அணிந்து கொள்கிறார்கள். ஏன்னா எல்லாத்துக்குமே சிவன் மீது ஒரு அந்த அன்பு, பற்று, இன்னும் சொல்ல போனால் பக்தி, இதெல்லாம் நிறைய இருப்பதன் காரணமாக இறைவனின் பெயரை சொல்லி அதை அணிந்து கொள்கிறார்கள். இப்போ இது அணிவதிலெல்லாம் பிரச்சனை இல்லை. ஏன்னா நெற்றி நிறைய திருநீரும் எல்லாத்தினாலையும் பூச முடியாது, கழுத்து நிறைய கண்டிகையும் யாராலும் அணிய முடியாது. யார் ஒருவருக்கு இறைவனின் அருள் இருந்து பூர்வ ஜென்மா கர்மா தொடர்பு இருக்கிறதோ, நல்ல பல புண்ணியங்களை செய்து சிவ புண்ணியங்களை சேர்த்து வைத்தவர்களால் தான் இந்த ஜென்மாவிலே அந்த ருத்ராட்சம் அப்படிங்கிறத கழுத்துல அணிய முடிகிறது. அப்படி புண்ணியம் செய்தவர்களால் தான் நெற்றி நிறைய திருநீருமே அணிய முடிகிறது. இப்போ இதையெல்லாம் தாண்டி இறைவன் வரம் கொடுக்க வேண்டும். இறைவன் வரம் கொடுக்க வேண்டும். ஏன் இப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த வரம் எதற்காக அப்படின்னா, நீங்கள் கட்டிய கண்டிகை உங்கள் கழுத்திலே தொடர்ந்து இருப்பதற்காக. பூசிய திருநீறு எப்பொழுதுமே நெற்றி நிறைய இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்றால் சிவனுடைய வரம் அப்படிங்கிறது தேவை. பூர்வ ஜென்ம கர்மாவின் காரணமாக அந்த ருத்ராட்சத்தின் நினைவு வந்து அதை எடுத்து அணிந்து கொள்ளலாம் என்கின்ற வரையிலும் அணிந்து கொண்ட பிறகும் கூட மணிவாசக பெருமான் சொல்வது போல ஆறு கோடி மாயா சக்திகள் வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தான் இந்த ருத்ராட்சத்தை கழுத்தில் அணியறதுக்கு முன்னாடி வரலும் யாரும் எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. எந்த பிரச்சனையுமே உங்களுக்குள்ளே இருந்திருக்காது, எந்த குழப்பமுமே உங்களுக்குள்ளே இருந்திருக்காது. ஆனால் ஒரு சிவாலயத்திலேயே போயோ அல்லது ஒரு குருமுகமாக தீட்சை பெற்றோ நீங்கள் வந்து ருத்ராட்சத்தை கழுத்தில் அணிந்து விட்டீர்கள் என்றால் வேறு வேறு சக்திகள் மாயைகளை தொடங்க ஆரம்பிச்சிடும். எப்படி தொடங்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னா, பல ஐயப்பாடான கேள்விகளை, அவர்களுக்குள் இருக்கின்ற ஐயப்பாடான கேள்விகளை உங்களுக்கு முன் வைப்பார்கள். நம்ம அதிலெல்லாம் பெரிய தெளிவு பெற்றுதான் இதை அணிந்திருப்போம். இருந்தாலும் மனதிற்குள்ளே ஒரு குழப்பம் வருகிறது, சஞ்சலம் வருகிறது. அப்படிங்கும் போது அது ரொம்ப நேரத்துக்கு அல்லது ரொம்ப நாளைக்கு அந்த கழுத்துல இருக்கிறதும் இல்லாமல் போகிறதும் இறைவன் கொடுக்கிற வரம் தான்.
ஏன் இப்படி சொல்கிறோம் அப்படின்னா, உண்மையாகவே சிவபெருமானிடமிருந்து உங்களுக்கு பூரணமான அருளும் அந்த வரமும் கிடைத்திருக்கிறது என்றால், எவ்வளவு குழப்பமான கேள்விகளை உங்கள் மனதை குழப்ப வேண்டும் என்பதற்காக மாயாசக்திகள் என்ன வேலை செய்தாலும் அதிலிருந்தெல்லாம் மீண்டு அந்த ருத்ராட்சமானது உங்கள் கழுத்திலே நீடித்திருக்கும். அவர்கள் சொல்வது எல்லாம் உண்மை, ஒருவேளை இதை அணிந்து விட்டால் பின்பு கஷ்டம் வருகிறதா அப்படிங்கிற மாதிரி எண்ண ஆரம்பித்து விட்டால், இன்றைய தினத்திலே நாம் இதை அணிந்தோம், அதற்கப்புறம் நம்மளுக்கு என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைத்து பார்க்க ஆரம்பித்து விட்டாலே அந்த மாயையானது வேலை செய்ய ஆரம்பித்து விட்டது என்பது அர்த்தம். அப்போ அதில் குழப்பமடைந்து சில பேர் கழுத்தில் கட்டினதை கூட இறக்கி வச்சிடுவாங்க, இதனால தான் எனக்கு கஷ்டம் வருது அப்படின்ட்டு. உண்மையாகவே அது கிடையாது. நீங்கள் கழுத்தில் கட்டுவதற்கு முன்னரும் அந்த கஷ்டமானது இருந்திருக்கும், அதே சந்தோஷமானது இருந்திருக்கும். கழுத்தில் அணிந்த பின்னரும் வாழ்க்கையிலே நாம் அனுபவிக்கக்கூடிய கர்ம வினைகளை கழிப்பதற்காக தான் இங்கு வந்திருக்கின்றோம். அந்த வினைகளும் ஒரு சேர வரத்தான் செய்யும், அதை அனுபவித்து தான் ஆக வேண்டும். அதில் அந்த பழி தனது பக்தனுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் கழுத்திலே அந்த கண்டிகை ஏறும். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை ரொம்ப எளிதாக மாற்றக்கூடிய ஆற்றல் சிவபெருமானுக்கு உண்டு. அப்படி அந்த கண்டிகை கழுத்திலே இருந்தால் எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அது நிமிடத்தில் காணாமல் போயிடும். அதை மட்டும் மனசில் வச்சுக்க. நிறைய பேர் குழப்பலாம், நிறைய பேர் குழப்பலாம். இதை கட்டினால் அதாகும், இதை ஒன்றும் ஆகாது. இறைவனுடைய பூரணமான அருளானது கிடைக்கும். நான் தான் சொல்லிட்டேன், அந்த ருத்ராட்சத்தை அணிய வேண்டும் என்று நீங்கள் நினைப்பதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அந்த புண்ணியத்தின் காரணமாக ஒரு குரு மூலமாகவோ அல்லது ஒரு ஆலயத்திலிருந்தோ நீங்கள் அதை பெற்றுக்கொண்டு கழுத்திலே அணிந்து கொள்கிறீர்கள் அப்படிங்கும் போது அது இன்னும் பெரிய பலனை உண்டாக்கக்கூடியது. அதை இந்த உடல் அழியும் வரை நம் உடலிலே இருக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா அதுக்கு சிவபெருமானுடைய அருளும் வரமும் இருந்தால்தான் அது நடக்கும். அப்போ சிவபெருமானை மட்டும் மனசில் நினைச்சுக்கணும். அந்த வரம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் என்ன பண்ண வேண்டும்? சிவபெருமானை மட்டும் மனதில் நினைத்து கொள்ள வேண்டும். ருத்ராட்சத்தை கட்டும் பொழுதே யார் எது சொன்னாலும் நம்ம காதில் வாங்கிக்க தேவையில்லை. மனசுல சிவபெருமான் இருக்கிறார், இந்த உடல்ல உயிராக சிவபெருமான் இருக்கிறார். அவர் இல்லாத இடம் ஏது? அவருக்கு தீட்டேது, திடங்கு ஏது? இப்படி நம்ம நிறைய கேள்விகளை கேட்டுக்கொண்டே போகலாம். அவர் இல்லாத இடம் ஒன்று உண்டென்றால் அதை யாராவது காட்ட சொல்லுங்கள். ஒரு இடத்தையும் காட்ட முடியாது, ஒரு பொருளையும் சுட்டி காட்ட முடியாது, ஒரு வார்த்தையை கூட நம்மளால பேச முடியாது. சிவபெருமான் இல்லாத ஒரு இடம் என்று எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கின்றார். எல்லா இடத்திலும், இன்னும் சொல்ல போனால் மயானத்தில் கூட வியாபித்திருக்கின்றார். இப்போ அந்த இடத்துக்கு தீட்டு உண்டா? சிவபெருமான் இருக்கிற இடத்துக்கு தீட்டு உண்டா? கிடையாதே. இப்போ பெண்கள் அணியலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. நிறைய சிவனடியார்கள் பெண்கள் தான் இன்னைக்கு. நிறைய சிவனடியார்கள் பெண்கள் தான். அவங்க கழுத்து நிறைய ருத்ராட்சம் அணிந்திருக்கிறார்கள். பார்த்தால் கூட நம்மால் புரிந்து கொள்ள முடியாதா? சிவம் இல்லாத இடமே இல்லை. சிவத்திற்கு தீட்டும் கிடையாது. தாராளமாக பெண்கள், குழந்தைகள் என்று அனைவருமே அணியலாம். ஆனால் அதுக்கு இறைவனோட அருளும் வரமும் கண்டிப்பாக தேவை. அணியறதுக்கு முன்னாடி பல முறை யோசிக்கலாம். அணிந்த பின்பு ஒரு முறை கூட யோசிக்கக்கூடாது.
கழுத்திலே அணியும் முன்பு பல முறை யோசித்து விடுங்கள், தப்பு இல்லை. ஏன்னா ஒரு ஐயப்பாடு வருது அப்படின்னா அதை தெளிவு பெறுறது ஒவ்வொரு பக்தருக்கும் உள்ள உரிமை அப்படின்னே சொல்லலாம். குருமுகமாக அதில் என்ன ஐயப்பாடுகள் இருக்கோ எல்லாத்தையுமே நீக்கிக் கொள்ளலாம். சில பேர் சிவப்பு நிற கயிறிலே கட்டி கொள்வார்கள், சில பேர் கருப்பு நிற கயிறிலே கட்டி கொள்வார்கள். அது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பழக்கம். அதுலேயும் எந்த ஐயப்பாடும் வேண்டாம், எப்படி வேணாலும் நீங்கள் கட்டிக்கொள்ளலாம். சில பேர் மாலையாக தரித்து கொள்கின்றனர், சில பேர் ஒரே ஒரு கண்டிகை மட்டும் அணிந்து கொள்கிறார்கள். தாராளமாக செய்யலாம். இன்னும் சொல்லப்போனால் அடிக்கடி வந்து ருத்ராட்சத்தை வந்து விபூதியில் வச்சு சில பேர் அணிந்து கொள்வார், சுத்தி செய்து. சில பேர் நெய்யில் ஊற போட்டு செய்வாங்க. அதெல்லாம் ஒவ்வொரு முறை உண்டு சுத்தப்படுத்துறதுக்கு. அந்த மாதிரி நீங்கள் அதை மெருகேற்றியும் நீங்கள் அணிந்து கொள்ளலாம். அப்போ அதற்கென்று ஒரு இலக்கணம் உண்டா? உண்மையான சிவபக்தராக இருக்க வேண்டும், சிவனடியாராக இருக்க வேண்டும், மனதிலே அழுக்கில்லாமல் இருத்தல் வேண்டும். உடல் அழுக்குங்கிறது தீட்டு, மனதிலே அழுக்கு இருந்து விட்டால் அது மாபெரும் தீட்டு. இப்போ மனசுல அழுக்கில்லாதவங்க ருத்ராட்சத்தை கண்டிப்பாக அணிஞ்சுக்கலாம். உடல் தீட்டு ஒன்றும் செய்யாது, ஆனால் மனத்தீட்டு நம்மளை சுட்டெரித்து விடும். மனதிலே அந்த வஞ்சகம், பொறாமை, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இல்லாதிருத்தல் வேண்டும். நீங்கள் ருத்ராட்சத்தை அணிஞ்சு பாருங்கள், அது எதுவுமே இல்லாமல் போயிடும். திரிபுரத்தை எரித்தவர் அல்லவா, மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் யாவையும் அழித்து விடுவார். ஏன்னா அந்த மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் நீங்க நீங்கத்தான் உள்ள ஒரு அமைதி கிடைக்கும், அன்பு உண்டாகும், அன்பின் வடிவமாக இறைவனை நாம் காண முடியும். அதற்காகத்தான் அந்த ருத்ராட்சத்தை கழுத்தில் அணிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. சாட்சாத் அந்த சிவபெருமானே நம்முடன் இருப்பதை உணர முடியும் அப்படின்னா ருத்ராட்சம் அணிந்தவர்களால் கண்டிப்பாக உணர முடியும். மீண்டும் சொல்வது ஒன்றுதான், அணிவதற்கு முன் ஆயிரம் கேள்விகளை கேளுங்கள், அனைத்துக்கும் தெளிவை பெற்றுக்கொள்ளுங்கள், தவறில்லை. ஆனால் அணிந்ததுக்கப்புறம் ஒரு முறை கூட அதை பற்றி யோசிக்கக்கூடாது. ஏன்னா கழுத்தில் ஏறியது ருத்ராட்சம் அல்ல, சாட்சாத் சிவபெருமான். அவரை நாம் மீண்டும் கழட்டி ஒரு இடத்துல வைக்கக்கூடாது இல்லையா? இப்போ உடல்ல இருந்து உயிர் பிரிஞ்சிருச்சுன்னா அது சவம். அதே போலதான் உடலில் இருக்கின்ற சிவம் பிரிந்து விட்டால் உடல் சவமாகிவிடும். கழுத்திலே சிவமயமான அந்த ருத்ராட்சத்தை ஏற்று மீண்டும் கழட்டி வைத்து விட்டால் நமக்கு இன்னும் அனுபவிக்க வேண்டிய கர்மா நிறைய இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இறைவனை சரணடைந்தோருக்கு இறைவன் மட்டுமே கதியாக இருப்பார். அப்பதான் இந்த ருத்ராட்சம் கழுத்துல ஏறும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க கழுத்துல ருத்ராட்சம் நிலைத்திருப்பது இல்லை. அந்த மாதிரி நீங்களும் யோசித்து விட வேண்டாம். கழுத்திலே ருத்ராட்சம் அணிந்து கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலை வந்தாலும், எந்த ஒரு கடுமையான சூழ்நிலை வந்தாலும், அந்த கடுமையான சூழ்நிலைகள் எல்லாம் ருத்ராட்சம் அணிந்தவர்களுக்கு முன்னால் ஒரு நொடி கூட தாக்கு பிடிக்காது, கடந்து விடும். ஏன்னா கழுத்தில் இருப்பதும் உடலில் இருப்பதும் சிவபெருமான் அப்படிங்கிறனால.
எந்த யோசனையும் இல்லாமல், எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் தாராளமாக ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஐந்து முக ருத்ராட்சம் அனைவரும் அணிய உகந்தது தான். அணிந்து கொள்ளுங்கள். சிவாலயத்திற்கு செல்லுங்கள். சிவாலயத்தில் அமர்ந்து சிவன் பாடல்களை பாடுங்கள், பதிகங்களை பாடுங்கள். இதெல்லாம் நம் வாழ்க்கைக்கு மோட்சத்திற்கான வழியை காட்ட வல்லது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் இதை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।